Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி சிம்பிளாக ஒரு lunch vlog தான் பார்க்க போகிறேங்க. இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எங்கள் வீட்டில் பூரி மசாலோட முடிஞ்சிருச்சு, எல்லோரும் சாப்பிட்டாச்சு. இப்போ மதிய சமையல் ஆரம்பிக்க போகிறேங்க. ஒரு கீரை குழம்பு பண்ணுறேங்க. அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் பொரியல், கூடவே வந்து கொள்ளு ரசம். இப்போ சீசன் கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அதனால் வந்து கொஞ்சம் சளியாக இருக்குது. அதனால் சரி கொள்ளு ரசம் வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளு ரசம் கொடுக்குறேன். இதெல்லாம் முன்னாடி கொடுத்தது தான், இருந்தாலும் கொள்ளு ரசமெல்லாம் வந்து நம்ம பாரம்பரியமான ஒன்று இல்லைங்களா. அப்புறம் இந்த முட்டைக்கோஸில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, கலர் முட்டைக்கோஸ் இருக்கும் இல்லைங்களா, லைட் வைலட் கலரில் அந்த முட்டைக்கோஸ் எங்களோட உழவர் சந்தையில் கிடச்சிச்சு. அதை தான் வாங்கிட்டு வந்தேன். கீரை பருப்பு குழம்பு வைக்கும்போது முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சம் காரமாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக இந்த கீரை குழம்புல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா வெள்ளை பொன்னாங்கண்ணி. வெள்ளை பொன்னாங்கண்ணி ரொம்ப ரேராக தாங்க கிடைக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் நான் தொட்டிலேயே வச்சுருந்தேன். இதையெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி சிம்பிளாக ஒரு சமையல் பண்ண போகிறேங்க. அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பட்டாணி ஊற வச்சுருக்கேங்க. பச்சை பட்டாணி, அதாவது காஞ்ச பட்டாணி கடையில் கிடைக்கும் இல்லைங்களா, அதை வாங்கிட்டு வந்து தான் நான் ஊற வச்சுருக்கேன். இந்த பட்டாணி வந்து என்னதான் ஓவர் நைட் ஊற வச்சாலும் ஒரு 3-4 சவுண்டுக்கெல்லாம் வேகிறதே இல்லைங்க. அதனால் நான் வந்து முந்தின நாள் காலையிலேயே ஊற வச்சு அதுக்கப்புறமா தான் சவுண்டு விட்டு வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. பட்டாணி சுண்டலுமே எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ சமையலுக்கு தேவையான எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், வெள்ளை பொன்னாங்கண்ணி இதுதான். இதை தண்டுலேருந்து நல்லா உருவிட்டு தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு 100 கிராம் அளவு எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே ரெடியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் வெள்ளை பொன்னாங்கண்ணி. இதை உருவிட்டு நம்ம தண்டை நட்டு வச்சா மறுபடியும் வந்துருங்க. அப்புறம் கொள்ளு ரசத்துக்கு புளி ஊற வச்சுட்டேன். அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியலுக்கு பாருங்கள் நறுக்கி வச்சுருக்கேன். பார்த்தா அப்படியே ரோஜா பூ இதழ் மாதிரியே இருக்குது இல்லைங்களா. சமையல்லாம் முடிச்சுட்டு தான் நான் பட்டாணி சுண்டல் செய்ய போகிறேன். அது வரைக்குமே இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டுங்க. இப்போ சமையல் ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு சட்டியில் கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுட்டு பாசிப்பருப்பு எடுத்து வச்சதை நல்லா தண்ணியில் களைஞ்சிட்டு சேர்த்தாச்சுங்க. கொஞ்சமாக விளக்கெண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். இதிலே மஞ்சள் தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதுலேயே ஒரு 4-5 பல் போல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சேர்த்துடலாங்க. இதில் மூடி போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் திறந்த மாதிரி போடுங்க, இல்லைன்னா பொங்கி பொங்கி வந்துடும். இப்போ அடுப்பை குறைச்சி வச்சே நான் வந்து பாசிப்பருப்பை இந்த அளவுக்கு வேக வச்சுட்டேங்க. கொஞ்சம் பாதி அளவுக்கு வெந்தால் போதுமானது. அதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க கீரை சேர்த்துடலாங்க. கீரை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு தண்ணி கொஞ்சம் தேவையாக இருந்துச்சு, நான் வெந்நீர் வச்சு தான் கொஞ்சமாக சேர்த்துட்டேங்க. இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இதுக்கு பக்கத்து அடுப்பில் ஒரு தாளிப்பும் கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம் சேர்த்தாச்சுங்க. காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணுங்க. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா சின்னதாக ஒரு தக்காளி நறுக்கிட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கீரை கலவையோடு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டுறணும்.
இது எல்லாமே நான் நல்லா அடுப்பை குறைச்சே தான் பண்ணிகிட்ருக்கேங்க. பாருங்கள், இப்போ கீரையும் பருப்பும் ஒன்றா சேர்ந்து இந்த அளவுக்கு நல்ல ஒரு குழகுலா பக்குவத்தில் நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த பூண்டெல்லாமே வந்து நம்ம கலந்து விடுறதுலையே நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ பெருங்காயத்தூளும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சி விட்டுடலாங்க. கரண்டியில் கடைஞ்சாலே போதுமானது. நான் கொஞ்சம் மைல்டாக வரமிளகாய் மட்டுமே போட்டு தாளிச்சிருக்கேன். நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்து கூட இந்த குழம்பு செய்யலாங்க. இப்போ கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நான் வந்து கொள்ளு ரசத்துக்கு கொஞ்சமாக புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு தக்காளி நறுக்கிட்டு அதில் சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு இந்த மாதிரி இடித்து சேர்த்துடலாங்க. இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கையில் கரைச்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் அப்படிங்கிறதால நான் தக்காளி நறுக்கி சேர்த்துருக்கேன். தேவைக்கு உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கையில் கரைச்சி விட்டுட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே வர கொத்தமல்லி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் இதுலேயே சேர்த்துடலாம். அப்புறம் வந்து இப்போ கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன் நான். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் வேணும்னா இதுலேயே காஞ்ச மிளகா ஒன்று சேர்த்துக்கலாம். நான் ரசப்பொடியும் சாம்பார் தூளும் தான் இன்றைக்கி போட போகிறேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். இதை வந்து ரசக்கலவையில் சேர்த்துடலாங்க. கூடவே கொஞ்சம் தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் ரசப்பொடி சேர்த்துறேங்க. கொஞ்சமாக இதில் தேவைக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே சாம்பார் தூள் போட்டால் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக சாம்பார் தூளும் ரசப்பொடியும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதுங்க. கடுகு பொரியிற அளவுக்கு இருந்தால் போதும். கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம கலக்கி வச்சுருக்க ரசக்கலவையை இதில் ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரணுங்க. இதுக்கடையில் நான் சுக்கு பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். இந்த சுக்கு பொடி இந்த ரசத்துக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. அப்புறம் சுக்கு, மிளகு இது எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. அதனால் கொள்ளு ரசத்துக்கு இது எல்லாமே சேர்த்தலாங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும். ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்கணும். அப்போ தான் அந்த கொள்ளு நம்ம ட்ரையாக அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதோட இது எல்லாமே வந்து இந்த ரசத்தில் இறங்கும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிட்டு நல்லா சுட சுட ஒரு டம்ளர் குடிச்சு பாருங்கள். சளியெல்லாம் இருந்துச்சுன்னா சளி இருந்த இடம் தெரியாமல் பறந்துருங்க. இப்போ நம்ம முட்டைக்கோஸ் பொரியல் தாளிக்கிறதுக்காக ஒரு வாணலியில் 1 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்தாச்சுங்க. இடித்து வச்ச பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் இதில் சேர்த்துடலாங்க. பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு 10-20 செகண்ட் பிரட்டி விட்டால் போதும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க இந்த முட்டைக்கோஸை சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கலாங்க. நான் 2 கையளவுக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தண்ணி விட்டுருக்கேன். இந்த தண்ணியிலேயே தான் இந்த கோஸ் வந்து வேகணும் இல்லைங்களா, அதுக்காக தண்ணி தேவைக்கு விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் விட்டுறலாங்க. இடையில ஒரு முறை பெரட்டி கூட விட்டுக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுருவோம்.
கொஞ்ச நேரம் அடுப்பை குறைச்சே வச்சுட்டு காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டாச்சுங்க. ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை மேலால் தூவிட்டு நல்லா கலந்து விட்டாச்சுன்னா நம்மளோட கலர் முட்டைக்கோஸ் காரக்கறி ரெடிங்க. இப்போ அடுத்ததாக பட்டாணி சுண்டல் தாளிச்சிடலாங்க. பட்டாணி சுண்டல் வந்து நான் 20 மணி நேரம் ஆயிடுச்சுங்க ஊற வச்சு. இதை நல்லா களைஞ்சி எடுத்துக்கிட்டேன். குக்கரில் சேர்த்து கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு வெயிட் போட்டு ஒரு 6-7 விசில் வச்சே எடுத்துக்கிட்டேங்க. 6 விசில் வச்சதுக்கப்புறம் 7வது விசில் ஒன்று குறைச்சி வச்சு விட்டதுக்கப்புறமா தான் இந்தளவுக்கு வெந்து வந்திருக்குங்க. தண்ணியை நல்லா வடித்து வச்சுட்டேன். இப்போ ஒரு வானிலையில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்தாச்சுங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துடலாங்க. பெரிய வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஒரு 4-5 துண்டுகள் மட்டும் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை நல்லா குறைச்சி வச்சே கொஞ்சம் நேரம் வதக்கணுங்க. பாருங்கள், இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறி மசாலா பொடியும் கூடவே வரமிளகா தூளும் சேர்த்துட்டு ஒரு 20 செகண்ட் வதக்கிட்டு இப்போ நம்ம வேக வச்சு தண்ணியை வடித்து வச்சுருக்க பட்டாணி சேர்த்தாச்சுங்க. நான் உப்பு போட்டு தான் பட்டாணி வேக வச்சேன், இருந்தாலும் பத்தலை, அதனால் கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே விட்டுறலாங்க. இதுக்கிடையில் தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா ட்ரையாகவே அரைச்சிக்கிட்டேங்க, தண்ணி விடலை. இப்போ நம்ம அரைச்ச அந்த கலவையை வந்து இப்போ வதங்கிட்டு இருக்க அந்த சுண்டலில் சேர்க்க போகிறோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அந்த இஞ்சி பூண்டு மிளகாத்தூள்லாம் சேர்த்து அந்த பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறமா தான் தேங்காய் கலவை சேர்க்கணுங்க. இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கியாச்சுன்னா நம்மளோட பட்டாணி சுண்டல் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரெடிங்க. ஸ்கூல்லேருந்து வர எங்கள் ஆதிராவுக்கும் எங்களுக்கும் இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடிங்க.
இன்றைக்கி நான் செஞ்ச இந்த மதிய உணவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த கீரை குழம்புலாம் வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும், அதே சமயத்தில் உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.